பி குரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு VASUDEVAN அவர்கள். நான் வணக்கம்.
வணக்கம்.
நம்ம திருபுவனத்துல நடந்த அஜித்குமார் அவர்களோட அது வந்து கொலைன்னு மூத்த பத்திரிகையாளர் இருந்து அரசியல் விமர்சகர்லாம் சொல்றாங்க. இருந்தாலும் lockup death விசாரணை வந்து இப்ப சிபிஐக்கு மாறி இருக்கு. பட் ஒரு பக்கம் என்ன சொல்லப்படுதுன்னா, சிபிஐக்கு மாறினாலுமே வந்து அந்த எத்தனை கேஸ்கள் முடிவு பெற்றிருக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கு. சோ இந்த வழக்கு விசாரணை இப்ப தமிழகத்துல பெரிய ஒரு அரசியல் பேசுபொருளா அமைஞ்சிருக்கு. இதற்கு தீர்வு வருமா? விசாரணை எப்படி போகும்?
கண்டிப்பா இதுக்கு தீர்வு வரும்னு நினைக்கிறேன். இந்த மேட்டர் வந்து நீங்க சொன்ன மாதிரி பொலிட்டிக்கலி சிக்னிபிகண்ட் வழக்கா மாறி இருக்கு. ஏன்னா போலீஸ் காவல்துறையிலேயே ஒரு தனி காவல்துறை, அதாவது தனிப்படை அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பு ரொம்ப நாளா செயல்பட்டு இருக்கிறத பாக்குறோம். இந்த மேட்டர் வெளியில வந்த உடனே அந்த தனிப்படைகள் எல்லாம் நம்ம சங்கர் ஜிவால் டிஜிபி அதை கலைச்சு விடுறாரு. அவரே சொல்றாரு, அதிகார வரம்புக்கு உட்பட்டு இவங்க வேலை பண்ணல, அதாவது இவங்களுக்கு எந்த விதமான ஒரு கட்டுப்பாடும் இருக்கல அப்படின்ட்டு அவரே ஒத்துக்கிட்டு இருக்கிறாரு. அதாவது காவல்துறைக்குள்ளேயே இன்னொரு மினி காவல்துறை, தனியாக ஒரு பேரலல் காவல்துறை, இணையான காவல்துறை நடந்துகிட்டு இருக்கு, ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கு. அவங்களுக்கு எந்த சட்டத்திட்டமும் கிடையாது, நெறிமுறையும் கிடையாது, கட்டுப்பாடும் கிடையாது அப்படிங்கிற அந்த ஒப்புதல் வாக்குமூலத்தை சங்கர் ஜிவால் கொடுத்தாரு. இந்த விஷயம் காவல்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய முதல்வருக்கு தெரியுமா அப்படிங்கிறது கேள்வி. முதல்வருக்கு தெரியாம இது நடந்துட்டு இருக்கு சொல்றேன்னா, முதல்வருக்கு உண்மையிலேயே அக்கறை இருந்ததுன்னு சொன்னா சங்கர் ஜிவால ரிசைன் பண்ண வைக்கணும் அல்லது டிஸ்மிஸ் பண்ணணும். அதை ரெண்டுமே பண்ணல. அதனால இது ரொம்ப முக்கியமான ஒரு மேட்டரா தான் டெவலப் ஆயிட்டு இருக்கு. அதாவது இது ஒரு மரணம் சொன்னா பரவாயில்ல, இதுக்கு முன்னால 24 மரணங்கள் ஆயிட்டு இருக்கு. இதை தொடர்ந்து இன்னொரு மரணம் கூட ஆயிருக்கு, தெரியுமா உங்களுக்கு? திருமலா பால் நவீன் அப்படிங்கிறவர் வந்து
திரும்ப அது லாக்அப் மரணம் தானா? அது லாக்அப் மரணம் தானா?
கண்டிப்பா லாக்அப் மரணமே தான், வேற எதுவுமே கிடையாது. அந்த அந்த பாண்டியன் அப்படிங்கிற அந்த ஒரு டிசியை வந்து உடனே இப்ப மாத்திட்டு இருக்காங்க. அது டிசிய தனியா மாத்தினா, குளத்தூர் டிசியை மாத்தினோம்னு சொன்னா அது திருப்பியும் விவரம் வேற மாதிரி ஆயிடும் அப்படிங்கிறதுனால அவங்க என்ன பண்ணிட்டாங்க, 27 IPS அதிகாரிகளை மாத்துற மாதிரி அதுல அவரையும் மாத்தி விட்டுட்டாங்க. அதாவது தனியா மாத்துறதை விட ஒரு கும்பல் ஒரு கும்பலா மாத்திட்டோம், it's an administrative procedure அப்படின்னு சொல்லிக்கலாம். அப்படி இல்லைன்னு சொன்னா இந்த எதிர்கட்சிகள்லாம் இதை எடுத்து, எஸ்பெஷலி இப்போ எடப்பாடி பழனிசாமி பயங்கரமா வோக்கலா இருக்கிறாரு, ரொம்ப களத்துல இறங்கி அடிச்சு ஆட ஆரம்பிச்சிட்டாருங்கிறதுனால நாளைக்கு இந்த விஷயம் பெருசாயிடக்கூடாதுங்கிற அந்த பயம் உங்களுக்கு வந்துருச்சு. முதல்வரே முன் வந்து சிபிஐக்கு கொடுத்திருக்கிறாங்க இந்த அஜித் குமார் வழக்க நான் நம்பல சார். அவர் வந்து கண்டிப்பா கொடுத்திருக்க மாட்டாரு. ஏன்னா போன மாசம் வரைக்கும் அவர் வந்து சொல்லிட்டு இருந்தாரு, தமிழக காவல்துறையை பாராட்டுகிறேன் அப்படின்னாரு. அதாவது தீவிரவாதத்தை கட்டுப்படுத்துவது தமிழக போலீசாரின் பங்கு பாராட்டுக்குரியது அப்படின்னு சொன்னார் பாருங்க. ரொம்ப நகைப்புக்குரிய சமாச்சாரமா தான் இருக்கு. இதே தமிழகத்துலதான் வந்து கோட்டைமேடு ஈஸ்வரன் கோயில் சமாச்சாரம் நடந்ததுங்கிறத நம்ம பாக்குறோம். சப்சிக்வெண்ட்லி என்ஐஏ உள்ளே வந்து என்ஐஏ வந்து சென்னையில ஒரு அலுவலகம் திறக்கிற அளவுக்கு இங்க வந்து தீவிரவாதம் இருக்குங்கிறத நம்ம பாக்குறோம். ஆனா இவரை வந்து எனவே ஜாஃபர் சாதிக் மாதிரி ஆளுங்கெல்லாம் வந்து காவல்துறை பாராட்டி இருக்கு அப்படின்னு சொன்னா அவங்களுடைய இது என்ன இருக்கும் அப்படிங்கிறத பாருங்க. பட் பாயிண்ட் என்ன அப்படின்னா, இந்த வழக்கு இந்த அஜய்குமாரை எப்படி அடிச்சு சாகடிச்சாங்க அப்படிங்கிற நீங்க ஒரு 2-3 வீடியோ கூட பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுல ஒரு வீடியோல வர்றது ஒரு திருமண மண்டபம் மாதிரி ஒண்ணு இருக்கு. அந்த மண்டபத்துல வச்சு அந்த ஃபேமிலியை கூட்டிட்டு வந்து உள்ளூர் பெரியவங்க எல்லாம் வந்து மேபி பெரிய கருப்பனுடைய ஆள், அமைச்சர் பெரிய கருப்பனுடைய ஆளுகளா கூட இருக்கலாம், நம்மளுக்கு தெரியாது. அவங்க எல்லாம் உள்ள வந்து அந்த ஃபேமிலியை வந்து கன்வின்ஸ் பண்றாங்க, நீங்க வந்து வழக்கு போடாதீங்க, கேஸ் போடாதீங்க, உங்களுக்கு நாங்க எல்லாம் பாத்துக்கிறோம், 50 லட்சம் கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் நடந்திருக்குது அங்க. அதாவது ஒரு ஃபேமிலியை உள்ள கூட்டிட்டு வந்து, அதாவது ஒரு கல்யாண மண்டபத்துக்குள்ள கூட்டிட்டு வந்து மிரட்டி உருட்டி எப்படியாவது அவங்க கேஸ் வாபஸ் வாங்க வைக்கிறதுக்கு இந்த அரசு முயற்சி பண்றதுன்னு சொன்னா, இந்த வழக்குல சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் யார் யார் யார், அந்த அதிகாரிகள் யார் யார் யாருக்கு வேலை செய்து கொண்டிருந்தார்கள்? சங்கர் ஜிவால் சொன்ன மாதிரியே அல்லது பொன்மாணிக்கவேல் சொன்ன மாதிரியேன்னு வச்சுக்கலாமே. சங்கர் ஜிவாலை விடுங்க, பொன்மாணிக்கவேல் என்ன சார் சொன்னாரு? ஆல் ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் ரியல் எஸ்டேட் குள்ள இறங்கிட்டாங்க, அவங்க பண்றதெல்லாம் பயங்கர அட்டகாசம், அவங்கள தட்டி கேட்க ஆள் இல்லாம போச்சு, அவங்கள யாராச்சும் தட்டி கேட்டா தட்டி கேட்கிறவங்களை சார்ட் அவுட் பண்றதுக்காகத்தான் இந்த தனிப்படை வேலை செய்யுதுன்னு அவர் சொல்றார். இப்போ நீங்க புரியுங்க, தனிப்படை ஏன் உருவாக்கப்பட்டது? தனிப்படை உங்களுக்கு எனக்கு உருவாக்கல சார், பாமர மக்களுக்காக உருவாக்கப்படவில்லை. இந்த மாதிரி பிரபலங்கள், இந்த மாதிரி முக்கியமான அரசியல்வாதிகள், ஏவா வேலு மாதிரியோ, ஜெகத் ரட்சகன் மாதிரியோ, துரைமுருகன் மாதிரியோ, பெரிய பெரிய கலாநிதி மாறன் மாதிரியோ பெரிய பெரிய பிசினஸ் பண்றவங்களுக்கெல்லாம் பஞ்சாயத்து பண்றதுக்காகத்தான் இந்த தனிப்படை ஒவ்வொரு மாவட்டத்திலும் இருக்கிறது.
ஏன் ஒவ்வொரு மாவட்டத்திலும் இருக்கிறது அப்படின்னா, ஒவ்வொரு மாவட்டத்திலும் திமுக காரன் பிசினஸ் பண்ணிக்கிட்டு இருக்கான். அவங்களெல்லாம் ப்ரொடெக்ட் பண்றதுக்காக தான் இந்த தனிப்படை பண்ணிருக்கிறாங்க. அதுவும் அரசு வரி பணத்துல இந்த பிரபலங்கள், அரசியல்வாதிகள், சினிமா நடிகர்கள், ஊர் பெரியவர்கள், தொழிலதிபர்கள், இவங்களுக்கு தனிப்பட்ட ப்ரொடெக்ஷன் கிடைக்குது. அதுக்கு கூடவே அதை தவிர அரசு சம்பளத்தை தவிர, அரசு சம்பளம் வாங்கி மக்களுக்கு தான் உழைக்கணும். அரசு சம்பளம் வாங்கிட்டு நீங்க முதல்வருக்கு மட்டுமே உழைச்சிட்டு இருக்கீங்கன்னு சொன்னா அது எப்படி இருக்கும் நீங்க பாருங்க. அதை தவிரவும் இந்த தனிப்படை அமைப்பினருக்கு மற்ற இடங்கள்ல இருந்து ஏகப்பட்ட வருவாய், பஞ்சாயத்துல வருவாய். நீங்க இமேஜின் பண்ணி பாருங்க, நவீனுடைய தற்கொலை அப்படின்னு சொல்லப்பட்டது இல்லையா திருமலா பால் விஷயத்துல. அதுல ஒருத்தர் உள்ள வராரு, அவருடைய மேலதிகாரி உள்ள வந்து சொல்றாரா, எனக்கு 50% கொடுத்துடு அப்படிங்கிறாரா. 44 கோடியில 50% எனக்கு கொடுன்னு சொல்ற அளவுக்கு அந்த கோயில் இருக்குன்னு சொன்னா எங்கேயோ ஒரு விதத்துல உங்களுக்கு வந்து அந்த பஞ்சாயத்து நடக்கிறதா இல்லையா, கட்ட பஞ்சாயத்து நடக்கிறதா இல்லையாங்கிறத நீங்க புரிஞ்சுக்கோங்க. 22 கோடி ரூபாய் லஞ்சமா கேட்கிறாரு ஒருத்தர், இந்த கேஸை நான் முடிச்சு வைக்கிறேன் அப்படின்னுட்டு 50% கமிஷன். அதே மாதிரிதான் இவங்க பண்ணிட்டு இருக்காங்க தனிப்படையில. நோ, இவங்க வந்து சிபிஐ என்னமோ முதல்வர் வந்து எவ்வளவு நல்லவர் பாருங்க, அவங்களுக்கு ஆறுதல் சொன்னாங்க, சாரி கேட்டாங்க. என்னையா சாரி கேட்டீங்க? அதையும் எழுதி வச்சுட்டு படிச்சார் அவரு, தெரியுமா உங்களுக்கு? 30 செகண்ட் கூட ஒரு வீட்டுல போயிட்டு ஒரு இரங்கல் சமாச்சாரம் சொல்லிட்டு வர முடியல நம்ம முதல்வருக்கு. அதையும் எழுதி வச்சுட்டு, சாரிமா தவறு நடந்துருச்சு, நாங்க உங்க கூட இருக்கோம், உங்களுக்கு எல்லாம் செய்வோம், வருத்தப்படாதீங்க. அந்த 30 செகண்டுக்கு ஒரு முதல்வர் வேணுமா அப்படின்னு கேக்குறேன். இதுக்கு முன்னால எவ்வளவு நாள் நீங்க சாரி சொல்லியிருக்கிறீங்க? உதயநிதி என்ன சொன்னாரு? சாரி எல்லாம் கேட்க மாட்டோம், மன்னிப்பு கேட்கவே மாட்டோம், ஏன்னா நாங்க வந்து வீர சாவர்கர் பரம்பரை கிடையாது. என்னமோ வீர சாவர்கர் இவர்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்ட மாதிரி. வீர சாவர்கர் எழுதின அந்த கடிதத்துல I beg to remain அப்படிங்கிறது, எவர் your save அப்படிங்கிறது அந்த காலத்துல ஒரு வழக்கு முறை. அதே மாதிரிதான் காந்தியும் எழுதியிருக்கிறாரு, நேரு எழுதியிருக்கிறாரு, அதே மாதிரிதான் ராமசாமி நாயகரும் எழுதியிருக்கிறாரு. அப்போ அவங்க எல்லாருமே வந்து அடிமைகளா அல்லது மன்னிப்பு கேட்டாத மாதிரி எடுத்துக்குவாரு அவரு. ஆனா நாங்க வந்து வீர சாவர்கர் பரம்பரை இல்ல, நாங்க வந்து கருணாநிதி பரம்பரை பேரன் அப்படின்ட்டு அவர் சொன்னாரு பாருங்க. இன்னைக்கு அதே கருணாநிதி மகன் சாரி கேட்டாரு. ட்ரெண்டிங் என்ன ஆயிட்டு இருக்கு தெரியுமா? ஸ்டாலின் தான் வராரு, சாரி கேட்க போறாரு அப்படிங்கறத இப்போ ட்ரெண்டிங். ஸ்டாலின் தான் வராரு, விடுக போறண்டா சாமி,
எதிர்கட்சி வந்து பை பை ஸ்டாலின், இப்ப ஒன்றிணைவோம் தமிழ்நாடுங்கிறதுக்கு எதிர்கட்சிக்கு வந்து பை பை ஸ்டாலிங்கிறதும் டென்ட் பண்றாங்களே.
bye bye Stalin, bye bye Stalin, சூப்பரா பை பை ஸ்டாலின் அப்படின்னு சொல்லியாச்சு. இதுமே இப்போ ஒன்றிணைவோம் வா அப்படிங்கிறது வந்து சாரி அப்படிங்கிற அந்த ஒரு நாடகம் நிறைவேற்றப்படும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் பாக்குறாங்க. அதனால இவராவே முன் வந்து சிபிஐக்கு இந்த வழக்கை கொடுக்கல சார். பயங்கரமான இது, அது என்ன பொலிட்டிக்கல் பிரஷர். அண்ணாமலை ட்வீட் போட்டா என்ன ஆகும் அப்படிங்கிறது தெரியும். அண்ணாமலை மைக்குக்கு முன்னால வந்து நின்னா என்ன ஆகுங்கிறது உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி ஃபுல் ப்ளூம்ல வந்துட்டாரு. ட்ரூ பிளட் பழனிசாமியா மாறிட்டார் அவரு. அவர் பேச்சு, அவருடைய வாயை திறந்து முத்துக்கள் உதிர்ந்ததுன்னு சொன்னா டிஎம்கே காரன் ஓடி போயிடும். அந்த அளவுக்கு பண்ணிட்டு இருக்கிறாரு. இந்த அளவுக்கு பயங்கரமான பிரஷர் வந்ததுக்கு அப்புறமா அவர் வந்து சிபிஐ போட்டிருக்கிறாரு. ஆனா இந்த முறை சிபிஐ கண்டிப்பா இது வந்து கடைசி லெவல் வரைக்கும் எடுத்துட்டு போவாங்க. 3 நாள் ஆச்சு, இன்றைக்கு 3வது நாள். ஆல்ரெடி அவங்க வந்து இம்பார்ட்டண்டா என்னென்ன பார்க்கணுமோ அதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறாங்க. அந்த சுந்தர்லால், அவர் பேர் என்ன, ஜான் சுந்தர்லால் சுரேஷனுடைய ரிப்போர்ட்டை அவங்க பார்த்துருக்கிறாங்க. ஜான் சுந்தர்லால் சுரேஷனுடைய ரிப்போர்ட் ரொம்ப நேர்மையான ரிப்போர்ட் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அதுல வந்து போலீஸினுடைய அத்துமீறலுக்கான முகாந்திரம் இருக்கு அப்படிங்கிறது வந்திருக்கு. வேற எந்த தகவலும் அதுல இருந்து வரல. அது வராம இருக்கும்போது நாமளாவே கேஷியத்துல ஒண்ணும் பேச முடியாது. ஆனா அதுவும் ஒரு பாயிண்டர் மாதிரிதான். அதாவது இந்த வழக்குல யாரையோ காப்பாற்றுவதற்காக நிகிதா எங்க போனாங்கன்னு தெரியல, கல்லூரிக்கு போனாங்க, மீண்டும் அங்க மாணவிகள் எல்லாம் வந்து பயந்து போன உடனே திருப்பியும் வாபஸ் போயிட்டாங்க. இன்னைக்கு எங்க இருக்கிறாங்க தெரியல, அப்ஸ்காண்ட் ஆயிட்டாங்க. ஆழ்குணர்வு மனு கொண்டு வரணுமா அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. இப்போ அடுத்தது அவங்கள விசாரிப்பாங்க, அவங்களை தொடர்ந்து பாக்கி எல்லாரையுமே விசாரிப்பாங்க. இன்னொரு வீடியோ நீங்க பார்த்திருக்கலாம். காலையில 5:38க்கு, இது வந்து நேஷனல் சேனல்ல நான் பார்த்தது, தமிழ் சேனல்ல பார்க்கல. நேஷனல் சேனல்ல பாத்தீங்கன்னு சொன்னா அது ஓரளவுக்கு உண்மையா தான் இருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கணும். 5:38 காலையில சனிக்கிழமை, வெள்ளிக்கிழமை ஈவினிங் தான் அஜித்குமார் கூட்டிட்டு போறாங்க, அடிச்சு துன்புறுத்துறாங்க. ராத்திரியோட ராத்திரியே அடிச்சு துன்புறுத்திருக்கிறாங்க. அடுத்த நாள் சனிக்கிழமை 5:38க்கு அந்த வீடியோல என்ன காமிக்கிறாங்கன்னா, ஒரு வேன் வருது, ஒருத்தர் இறங்கி அஜித்குமாருடைய தம்பி நவீன்குமார வேன்ல கூட்டிட்டு வர்றாரு. அந்த நவீன்குமார் லுங்கி அணிஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. அதாவது 5:38க்கெல்லாம் உங்களுக்கு யாரு அத்தாரிட்டி கொடுத்தாங்க? ஒருத்தருடைய வீட்டுக்கு போயிட்டு ஒருத்தரை கூட்டிட்டு போலீஸ் ஸ்டேஷன் போறதுக்கு அல்லது வேற எங்கேயாவது போறதுக்கு துன்புறுத்துறதுக்கு. அதுக்கப்புறமா அந்த அஜித்குமார் நவீன்குமார் வந்து டிஸ்ட்ரிக்ட் மேஜிஸ்ட்ரேட்டுக்கு முன்னால இது சொல்றாரு, ஒரு டிப்போஸ் பண்றாரு. எனக்கு கண் முன்னாலேயே எங்க அண்ணனை அடிச்சாங்க, ரொம்ப துன்புறுத்தினாங்க அப்படின்னுட்டு. அதாவது அந்த அது எந்தெந்த இடங்கள் அப்படின்னா, உங்களுக்கு அந்த லேடிஸ் ஒரு வெட்டினரி ஹாஸ்பிட்டல் இருக்கு, அதுக்கப்புறமா ஒரு மடப்புரம் ஸ்கூல் ஹாஸ்டல் ஒண்ணு இருக்கு, அதுக்கு அப்புறமா பஸ் ஸ்டாப்புக்கு பின்னால, பஸ் டெப்போ பின்னால ஒரு ஏரி கரை இருக்கு, அங்க வச்சு அடிச்சாங்க. அதெல்லாத்தையும் அடிச்சு அவங்களுக்கு ரொம்ப தொந்தரவு பண்ணதுக்கு அப்புறமா அவரால் பேசவே முடியலங்கிற அளவுக்கு அனுப்புறோம். அவர் சொல்றாரு, என் வேலை நான் வந்து அந்த கோவில தான் வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்றாராம். உடனே அவர் கோவில் கூட்டிட்டு போறாங்க, கோவில் பின்னால கோசாலையில வச்சு அடிக்கிறாங்க. அப்புறம் அவர் சொல்றாரு, நீ உங்களுடைய அடி தாங்க முடியாம தான் நான் அப்படி சொன்னேன் அப்படிங்கிறாரு. நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, போலீஸ் மேனுவல் இருக்கு, எப்படி நீங்க கஸ்டடி எடுக்கணும், கஸ்டடி எடுத்ததுக்கு அப்புறமா உண்மையை கக்க வைக்கிறதுக்கு நீங்க எங்கெங்கெல்லாம் அடிக்கணும், எங்கெங்கெல்லாம் அடிக்க கூடாது, அவருக்கு எப்பப்ப தண்ணி கொடுக்கணும், சாப்பாடு கொடுக்கணும், அவருடைய ஹெல்த் ஆரோக்கியம் குறையாம பாத்துக்கணுங்கிறதுக்கெல்லாம் மேனுவல் இருக்கு. Ranganath Mishra, chief justice of India, அவருடைய மேனுவல் இருக்கு. வெங்கடாச்சலையா எழுதின மேனுவல் இருக்கு. அதெல்லாம் படிக்கணும். யாரும் படிக்க மாட்டாங்க. ஏன் படிக்க மாட்டாங்க அப்படின்னா, அது சங்கர் ஜிவால் தான் ஆன்சர் பண்ணணும். சங்கர் ஜிவால் தான் இந்த தனிப்படையை ஆரம்பிச்சது. சங்கர் ஜிவாலுடைய அனுமதியோட தான் இதெல்லாம் நடக்குது அப்படிங்கிறது என்னுடைய குற்றச்சாட்டு. ஒருவேளை அவர் சங்கர் ஜிவாலுக்கு தெரியாமலே இது இவ்வளவு நாளா நடந்துட்டு இருக்குன்னு சொன்னா, Shankar Jiwal should hang in shame. Shankar Jiwal should tender his resignation. என்ன மாதிரி ஒரு பேரலல் அமைப்பை வச்சுக்கிட்டு உட்கார்ந்து இருக்கீங்களே, நீங்கெல்லாம் ஒரு நிர்வாகியா அப்படின்னு நான் கேட்கிறேன். இந்த மாதிரி ஒரு நிர்வாகத்தை நடத்துறீங்களா, நீங்கெல்லாம் முதல்வரா அப்படின்னு நான் கேட்கிறேன். அந்த ஜஸ்டிஸ் என்ன சொன்னாங்க பாருங்க, அந்த ரெண்டு ஜஸ்டிஸ் இருந்தாங்கல்ல, அவங்க பேர் வந்து Subramaniam, S M. Subramaniam and Maria Cleet அப்படிங்கிறவங்க என்ன சொல்றாங்க, ஒரு சாதாரண கொலைகாரன் கூட இந்த அளவு கொடூரமாக நடந்து கொள்ள மாட்டான், இந்த அளவுக்கு மோசமான ஒரு காயங்கள் ஏற்படுத்த மாட்டான் அப்படி. சார், நம்ம எல்லாம் ஜீவ காருண்யம் பத்தி பேசுறோம் சார். ஒரு ஆடு மாடு ஏதோ ஒண்ணு வெட்டுறாங்க, ஒரு ஒட்டகத்தை வெட்டுறாங்க சாப்பாட்டுக்கு அப்படின்னா கூட அதற்கு கண்ணை மூடிடுவாங்க. அதே மாதிரி அதுங்களுக்கு வந்து ஒரு டைம் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் அதோடைய அந்த வலி தெரியாம இருக்கிறதுக்காக ஸ்விஃப்டா வேலையை முடிச்சுடுவாங்க. அதுக்கு அப்புறம் தான் டீபோனிங் அதெல்லாம் ஆரம்பிக்கும். இந்த டீபோனிங்கிறது எலும்பு சதையெல்லாம் செப்பரேட் பண்றது, இதெல்லாம் இது எல்லாத்துலயுமே என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா மேனுவல்ல யாருக்குமே அந்த வலி தெரியக்கூடாது அப்படின்ட்டு. ஆனா இவருக்கு எவ்வளவு வலி தெரிஞ்சிருக்குங்கிறத நீங்க பாருங்க. ஒரே ஒரு அடி சவுக்கடி அடிச்சா உங்களுக்கு வந்து தழும்பு வந்துடும். அந்த ஒரு டாக்டர் என்ன சொல்றாரு தெரியுமா, ஒரு தழும்பு ஒரு அடி கிடையாது, ஒரு தழும்புனா ஒரு தழும்பு மேல 10 ட்ரிப் அடிச்சிருக்கிறாங்க, அதனாலதான் உங்களுக்கு வந்து 1.5 இன்ச்சு அந்த தோலுக்கு கீழே சதை, சதைக்கு கீழே எலும்பு, அது வரைக்கும் வந்து அங்க காயம் பட்டிருக்கு அப்படிங்கிறாங்க. அப்படின்னா ஒரு 25 இடத்துல அந்த தழும்பு இருக்குன்னு சொன்னா 250 அடி அடிச்சு இந்த மாதிரியான ஒரு கொடுமையை யாருமே பண்ண முடியாது. போலீஸ்காரங்க மட்டும்தான் பண்ண முடியும், தனிப்படையில் இருக்கிறவங்க மட்டும்தான் பண்ண முடியும். மகா கொடூரமானவர்கள் அவர்கள், மனித சமூகத்திலேயே இருப்பதற்கு லாயக்கில்லாதவர்கள். அவங்களெல்லாம் இனிமேலும் நம்ம அவங்களுக்கு ஜாமீன் கொடுத்து மனிதர்களோட மனிதர்களாக அவங்களெல்லாம் அலையே விடவே கூடாது. அவங்கள ஸ்ட்ரைட்டாவே நம்ம இவரோட அமெரிக்கால அந்த ஜார்ஜ் பிளாய்டுடைய கொலை நடந்தது இல்லையா, அந்த கருப்பருடைய கொலை நடந்தது பாருங்க. போலீஸ்காரர் வந்து அவருடைய கழுத்துல காலை வச்சு மிதிச்சு கொன்னுட்டார் பாருங்க. அவருக்கு 30 வருஷம் தண்டனை கொடுத்திருக்கிறாங்க. அதுவும் கடும் சிறை காவல் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. 2 வருஷத்துல அமெரிக்கால ஜட்ஜ்மெண்ட் வந்துருச்சு. நம்மளுக்கு வந்து இப்போ BNS வந்திருக்கு, அதாவது பாரதிய நியாய சம்ஹிதா வந்திருக்கு. இதன்படி 2 வருஷம் 2.5 வருஷத்துக்குள்ள நம்ம 3 வருஷத்துக்குள்ள இந்த கேஸ்ல 6 பேருக்கும் தூக்கு தண்டனை கொடுத்தாலும் என்னுடைய மனது சாந்தி அடையாது. அந்த அளவுக்கு அவங்க வந்து கொடூரமானவர்களாக, எந்த ஒரு பிராணிக்கும் கூட நம்ம ஒரு தீவிரவாதிகளுக்கே கூட நம்ம இவ்வளவு கொடூரமா நாம பண்றது கிடையாது சார். அந்த அளவுக்கு பண்ணிருக்கிறாங்க. அவங்க இன்னொன்னு சொல்லிருக்கிறாங்க அந்த ஜட்ஜஸ் 2 பேரும், the state has considered custodial death அப்படின்னாங்க. அதாவது இது கஸ்டோடியல், அதாவது லாக்அப் மரணம் தான் என்பதை அரசே ஏற்றுக்கொண்டு விட்டதால் அப்படின்ட்டு அவங்க ஆரம்பிக்கிறாங்க. Local police are unsafe custodians of evidence. அதாவது என்ன அர்த்தம்? அதாவது இப்ப இருக்கிற எவிடன்ஸ், இந்த சிசிடிவி கேமராவாகட்டும், அடிச்சு உதைச்சு அந்த ரத்தம் கக்கின இடமாகட்டும், அந்த என்னெல்லாம் வச்சு அடிச்சாங்களோ அந்த டூல்ஸ் ஆகட்டும், ஆயுதங்களாகட்டும், இது எல்லாமே எவிடன்ஸ். ஆனா இந்த எவிடன்சஸ் எல்லாம் வந்து வச்சுக்கிறதுக்கு லாயக்கே கிடையாது, லோக்கல் போலீஸ் லாய்க்கு கிடையாது அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அந்த அளவுக்கு தமிழ்நாட்டு போலீஸ் கேவலப்பட்டு போயிருக்கு. யாருடைய ஆட்சியில? திமுக ஆட்சியில. யாருடைய ஆட்சியில? இரும்புக்கரம் கொண்டு அடக்குவேன் அப்படின்னு சொன்னார் பாருங்க, வீரப்ப பேசினார் பாருங்க ஒரு முதல்வர். அந்த முதல்வருடைய ஆட்சியில இது நடக்கிறது. கருணாநிதி ஆட்சியில கூட நடக்கல, உத்தரப்பிரதேசத்துல முலாயம் சிங் ஆட்சியில நடக்கல, இன்னைக்கு இவங்க ஆட்சியில் நடந்திருக்கு. இதுதான் திராவிட மாடல் சாதனைகள்ல நம்பர் 1ல வரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆல் செட் அண்ட் டன், இந்த முறை சிபிஐ இந்த மேட்டரை விட போறது இல்ல, கடைசி வரைக்கும் எடுத்துக்கிட்டு தான் போக போகுது. இதுல ஏன் இவங்க பதறாங்க அப்படின்னு சொன்னா, மாட்டின்றான் டிஎம்கே காரன், டிஎம்கே அனுதாபி. நம்ம டிஎம்கே காரன் சொன்னா முதல்வருக்கு கோபம் வரும். அப்புறம் சட்டசபையில அவர் என்ன சொல்லுவாரு, ஞானசேகரன் வந்து திமுக அனுதாபி தான், திமுக உறுப்பினர் அல்ல அப்படிம்பாங்க. இப்ப எல்லாருமே உறுப்பினர் தான். 1000 ரூபாய் கொடுக்குறேன், உறுப்பினரா மாறு, 1000 ரூபாய் கொடுக்குறேன் இல்லையா?
ஆல் பெண்கள் மகளிர் உரிமை தொகைக்கு உங்களுக்கு வரலீங்களா, வாங்க ஃபார்ம் ஃபில்அப் பண்ணுங்க, உறுப்பினர் ஆயிடுங்க, உங்களுக்கு 1000 ரூபாய் கிடைக்கும். இது கூட உங்களுக்கு வந்து பிரைப் தான். அதாவது மக்களுடைய வரிப்பணத்தை நீங்கள் வந்து சலுகையாக கொடுத்து அவங்க வந்து உறுப்பினர் ஆக்குறீங்க, உறுப்பினர் ஆக்கி அதுக்கப்புறமா தான் உங்களுக்கு இது கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி ரெண்டையும் கனெக்ட் பண்ணீங்கன்னு சொன்னா இது வந்து அப்பட்டமான ஊழல், வெளிப்படையாக செய்யப்படுகிற மோசடி அப்படின்னு நான் பாக்குறேன். ஆனா நீதித்துறை வந்து சைலண்டா தான் இருக்கு. இதெல்லாம் சுவமோட்டுவா எடுத்து அவங்க பண்ண போறது இல்லை. அவங்க வந்து வேற ஏதான தேவையில்லாத கேஸ் எல்லாம் சுவமோட்டோ எடுத்து பேசி பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனா இந்த மாதிரி மேட்டர்லாம் எடுக்க மாட்டாங்க. சோ இந்த மேட்டர்ல டிஎம்கே காரன் தான் மாட்டி இருக்கிறான் நிறைய பேரு, அல்லது டிஎம்கே அனுதாபிகள் தான் நிறைய பேர் மாட்டி இருக்கிறாங்க. அவங்களெல்லாம் காப்பாற்றணும் இல்லையா, நம்ம கடமை இல்லையா? நம்ம வந்து டிஎம்கே தலைவர், நாம தான் டிஎம்கே தலைமை, நம்ம மேலதான் அவங்க நம்பி இருக்கிறாங்க. நம்ம ஆளுகளை காப்பாத்துறதுக்கு தான் இந்த காவல்துறை இவ்வளவு அட்டகாசம் பண்ணிக்கிட்டு இருக்கு. மக்கள் வரி பணம் எங்க போனா யாருக்கு என்னையா கவலை? மக்கள் நாசமா போனா நம்மளுக்கு என்ன கவலை? நம்மளுடைய சொத்து, நம்மளுடைய பிசினஸ், நம்மளுடைய வியாபாரம், இதெல்லாம் தானே நம்ம பாத்துக்கணும். நம்மளுடைய பாதுகாப்பை தானே நம்ம பாத்துக்கணும். அதனால காவல்துறையை நம்மளுடைய சொந்த துறையா மாத்திக்கணும், தனிப்படையை கொலைப்படையா மாத்தணும். இதெல்லாம் நாங்க ஆல்ரெடி பண்ணிட்டோம். ஆனா இவ்வளவுலாம் பண்ணிட்டு கூட டிஎம்கே இந்த மேட்டர்ல டிஎம்கே காரங்க, அதாவது அந்த அட்வொகேட், அதாவது பேக் டேட் போட்டு ஒரு புகார் கொடுத்தா பாருங்க, அந்த அட்வொகேட்டை மாட்டணும், நிகிதாவை மாட்டணும், நிகிதாவோட அம்மாவை மாட்டணும். உண்மையிலேயே அங்க வந்து கோல்டு மேட்டர் இருக்கா, நகை விஷயம் உண்டா இல்லையா அப்படிங்கிறத பார்க்கணும். செவரல் திங்ஸ் இருக்கு. இன்னொரு டிஎம்கே காரன் பஞ்சாயத்து பண்ணானே அவனை பார்க்கணும். அந்த டிசி டெபுட்டி கமிஷனர் அவரை உள்ள தூக்கி போடணும். அப்போ இப்போ வந்து அவரை இது பண்ணி வச்சுட்டா வெயிட் லிஸ்ட்ல போட்டு வச்சிருக்காங்க. அவருடைய இடத்துல இப்போ சந்தேஷ் அப்படின்ட்டு ஒருத்தருக்கு வந்து இன்சார்ஜ் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வேற விஷயம். ஆனா எப்படிடா இந்த டிஎம்கே காரங்களை தப்பிக்க வைக்கிறது அப்படிங்கறதுதான் முதல்வருடைய ஒரே குறி. தமிழ்நாட்டை காப்பாத்துறது கிடையாது. இந்த ajithkumar குடும்பத்துக்கு நியாயம் வழங்குவதற்கு அவர்களுக்கு எந்த அக்கறையும் எந்த அவசரமும் கிடையாது. அவசர அவசரமா டிஎம்கே காரங்களை காப்பாற்றணும். இந்த மேட்டர் நம்ம பெனிக்ஸ் ஜெயராஜ் சாத்தான்குளம் மரணம் மாதிரி வேற ரேஞ்சுக்கு போகக்கூடாது அப்படின்ட்டு முதல்வர் பாக்குறாரு. ஆனா ஒரு விஷயம் நான் சொல்றேன், 2020 நவம்பர்ல சாத்தான்குளம் இன்சிடென்ட் நடந்தது. 2021ல அதிமுக ஆட்சி இழந்தது. அதிமுக ஆட்சி இழப்பதற்கு பல காரணங்கள், அதுல ஒரு காரணம் எதுன்னு நான் சொல்றேன். இன்னைக்கு 2025ல திருபுவனம் நடக்குது. ஆட்சியை இழப்பதற்கு 1000 காரணங்கள் உள்ளன திமுகவுக்கு 2026ல. அதுல அஜித்குமார் ஒரு மிக முக்கியமான காரணமாக இருக்கும். Thank you.
நிச்சயமா நீங்க சொல்ற மாதிரி இந்த வழக்கு விசாரணை இங்க அரசியல் ரீதியா பேசப்படுறதுனால எப்படி போகுது அப்படிங்கறது பொறுத்து வந்து பார்ப்போம். இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை நம்ம தளத்துக்கு வந்து பயந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.
Thank you, thank you.